Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
பிரம்மஹத்தி தோஷம்னா என்னங்கய்யா?
மனநிலை பாதிக்கப்பட்டவங்களை முதல்ல கை வச்சு அடிச்சிடக்கூடாது.
எப்படி வந்து தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சாபமா மாறுது?
நான் உண்மையாக இருந்து வந்து என் மேலே வந்து அவங்க உண்மையாலுமே பழி சுமத்தினா அவங்களுக்கு நான் கொடுக்குற சாபம் பழி. தோஷங்கிறது என்னன்னா, அப்பா கிட்ட இருந்து முருகனுக்கே பித்தம் தெளிஞ்ச இடம் ஒரு இடம். சூரனை வதை செஞ்சுட்டேன், என் மேலே bramakathi dosham பிடிச்சிருச்சு, எனக்கு இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி முருகனே போய் மூவாயிரம் வருஷமா வத்தாத நதியா உள்ளுக்குள்ள இருக்குது. மூணு வாளி தண்ணி எடுத்து ஊத்துறாங்க. அதை ஊத்துன உடனேயுமே அவருக்கு அந்த பித்தம் தெளியுது, bramakathi dosham நிவர்த்தி ஆகுது. அதுக்கப்புறம் போய் சிவனை பார்த்துட்டு வர்றாங்க. செவ்வாய் என்பது பூமி, பூமினா சொத்து. அப்ப சொத்து பிரச்சனை தீர்றதுக்கும், அப்பா மகன் சண்டை போட்டு ஒன்று சேராமல் இருக்கிறவங்களுக்கும், திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு இரட்டை தெய்வமா இருக்கிறனால எல்லாத்துடைய முருகர் கோயில பார்த்தீங்கன்னா பிரம்மா மாதிரி மூணு முகம் முன்னாடி இருக்கும், மீதி மூணு முகம் வந்து அந்த பக்கம் இருக்கும். ஆனால் திருமுருகநாத சுவாமி திருமுருகன் பூண்டியில கோயில் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஊழ்வினை கர்மாவை முருகனே போய் என்ன பண்ணிட்டாருன்னா, என்னை வந்து கும்பிடும் போது நான் bramakathi dosham பிடிச்சிருந்தால் எங்கிட்ட இருந்து எப்படி வர உங்களுக்கு கிடைக்கும், அதனால நான் எங்கள் அப்பங்கிட்ட போய் நான் பரிகாரம் பண்ணி நிவர்த்தி பண்ணிட்டேன். அப்போ எல்லாரும் தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டு தான் கோவிலில் உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் அவர் வந்து திருமுருகநாத சுவாமி கோயிலுக்கு சூரசம்பாரம் முடிச்சு அசுரனை அழிச்சிட்டு இங்கே வந்து அவங்க தவம் பண்ணியிருக்கிறாங்கன்னா, அப்போ திருச்செந்தூர் முருகனுக்கும் திருமுருகன் பூண்டிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா, bramakathi தோஷம்னா என்னங்க ஐயா?
வணக்கங்கம்மா.
அதை பத்தி கொஞ்சம் விரிவாகவும் தெளிவாகவும் சொன்னீங்கன்னா.
bramakathi dosham அப்படின்னா முதல்ல முதல்ல பிரம்ம கத்தி தோஷம் அப்படிங்கிறத பிரிச்சிருங்களேன், மக்களுக்கு இது கரெக்டாக போய் சேரணும் இல்லைங்களா? bramakathi தோஷம்னு எல்லாரும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். முதல் பிரம்மைனா ஏதாவது உங்களுக்கு அர்த்தம் புரியுதுங்களாமா? அது ஒரிஜினல் வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்ட வார்த்தை தான் அது. தமிழில் வந்துங்க இன்னும் ஹையாக சொன்னால் நமக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் நாகரிகமாக மனநிலை பாதிக்கப்பட்டுச்சு, இந்த மனம் வந்து நிலைமை மாறிச்சுங்களா, அதனால மனநிலை மாறிச்சு, மனநிலை பாதிக்கப்பட்டுச்சுன்னாங்க. அப்புறம் சமஸ்கிருத வார்த்தையாக வந்து ரகசியமாக பிரம்ம கத்தி தோஷம் அப்படின்னா பிரம்ம இந்த உடம்பு பூராமே நம்ம செயல்பாட்டில் இல்லை, நம்ம செயல்பாட்டில் நம்ம உடம்பு இல்லை, ஏதோ ஒரு கர்மாவை நம்மளை செயல்படுத்துது, அது வழியில் பிரம்மகத்தி பிடிச்சிருச்சு அப்படிங்கிற வார்த்தைகளை இதை கொண்டு வந்தாங்க. இந்த bramakathi dosham அப்படின்னா ஆதி காலத்தில் எப்படி இதை கொண்டு வந்தாங்கன்னு கேளுங்க. மனநிலை பாதிக்கப்பட்டவங்களை முதல்ல கை வச்சு அடிச்சிடக்கூடாது. மனநிலை பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லைங்க, அவரே சுயபுத்தி இழந்துட்டாரு. அவரை போய் ஏமாந்து இவங்களோட திறமையால அடிச்சு வதை செஞ்சுட்டாங்கன்னா அவர் எந்த ஆங்கிள் இருக்காரோ அப்படியே தான் அவரோட சாபம் அந்த குடும்பத்துக்கு போகும். அவர் எந்த நிலைமையில் இருக்கிறாருங்க, அவர் பைத்தியம் பிடிச்சிருக்காரு. ஒரு பைத்தியம் திருப்பி அடிக்காது. அது என்ன புத்தி செய்தோ என்ன இது பண்ணுதோ அதுதானே. அப்ப முதல் வந்து ஆரம்பத்துல bramakathi dosham வர்றதுக்கு காரணமே ஆதி காலத்துல முன்னோர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க ஏதோ தொந்தரவு பண்ணத்தை செய்வாங்க. அவங்கள போய் இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்கள அடக்கி அவங்க நம்ம சொல்படி கேட்குற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கிடுவாங்க. சாபம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு எப்படி கிரியேட் ஆகுதுங்க? அவர் பாட்டுக்கு அவர் இருக்காரு, அவர் கொடுக்கறத சாப்பாடே வச்சாலும் நீங்கள் தள்ளித்தான் விடுவார். ஆனால் நான் கஷ்டப்பட்டு சாப்பாடு செஞ்சு போடுறேன், நீ தள்ளி போடுறியான்னு நாலு அடி அடிச்சாங்கன்னா அது வலியும் வேதனையும் அவங்களுக்கு அடிச்சவங்களுக்கு தானே. பந்தெடுத்து செவுத்துல அடிச்சா எங்கே வருங்க? அவரே நிலைமை கட்டிருக்கிறாரு, அவர் அப்படித்தான் பண்ணுவார். அவரை வதை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தெரியாமல் செஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சே செய்யறீங்க பாருங்க, இது சாபமாக கிரியேட் ஆகுது.
எப்படி வந்து தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சாபமா மாறுது, இல்ல சாபம் தான் நமக்கு வந்து தோஷமா மாறுதாங்க ஐயா?
ம்
ரெண்டுக்கும் இருக்க அந்த கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது என்னங்க ஐயா?
தோஷங்கிறது தனி பாட்டு, சாபங்கிறது தனி பாட்டு. சாபங்கிறது என்னென்னா, இந்த உலகத்துக்கு நான் உண்மையாக இருந்து நான் ஒரு சாபம் ஒருத்தருக்கு வந்து என் மேலே வந்து அவங்க உண்மையாலுமே பழி சுமத்தினா அவங்களுக்கு நான் கொடுக்குற சாபம் பழிக்கும் அப்படிங்கிறத சாபம். அப்போ நம்ம தான் கிரியேட் பண்ணுறோம், இது மாதிரி ஆயிரும்போ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தோஷங்கிறது என்னென்னா அப்பா கிட்டேருந்து மகன்கிட்ட வர்றதா தோஷம். ஒரு குழந்தை உருவாகும் போது புனிதமான குழந்தை தான், அதுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகுகே தோஷம் இருக்குது, கலசர் தோஷம் இருக்குது, மாங்கலி தோஷம் இருக்குதுன்னு அந்தந்த கட்டங்களுடைய அடையாளத்தை வச்சு நம்ம வளர்ந்து க வளர்ற காலத்தில் சொல்கிறோம். இது எங்கிருந்து கிரியேட் ஆச்சுங்க? அப்பாவுடைய உயிர் கருவில இருந்து அம்மா கர்ப்பத்தில் வச்சுட்டு அந்த ஜாதக கட்டம் அந்த குழந்தைக்கு பிறந்திருக்கும். அப்போ இது தந்தை வழியில் வந்த தோஷம் தான் இது. சாபம்ங்கிறது என்னன்னா, ஒன்று செய்யாத செஞ்சு சாபம் வாங்கிக்கிறதுக்கு பேர் தான் சாபம். இப்போ ஒரு உதாரணங்க, நீங்கள் கேட்டதுனால ஒரு தெய்வத்தை பற்றி சொல்கிறேன். அதாவது முருகன், முருகனுடைய அபாரமான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குதோ அந்த தெய்வமெல்லாம் இன்னைக்கு வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. சாமிக்கும் கூட டைம் கெட்டு போச்சுன்னா அதுக்கு விளக்கெரியாதுங்கன்னு சொல்ல வர. அஞ்சு கால பூஜை ஒரு கோயிலில் நடக்குதுங்க, எல்லா கோயிலையும் அஞ்சு கால பூஜை நடக்காதுங்க. பாலடைஞ்சு கிடக்கிற கோயிலெல்லாம் இருக்குதுன்னா அந்த சாமியோட சக்தி இழந்திருக்கு. இப்போ திருச்செந்தூர் முருகருடைய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆறு முகம் ஆறு படை வீடுல ஒரு வீடு ராஜகுருவா இருக்காருங்க. திருச்செந்தூர் முருகர் வந்து ராஜகுரு. இந்த ராஜகுருங்கிறவர் எதுக்கு பேர் எடுத்தாங்கன்னா, இந்த ஆறு படை வீடுங்கிறது எந்தெந்த இடத்துலலாம் இருக்குதுங்க? பழனி, திருத்தணி, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை. இந்த ஆறு படை வீடுக்கு தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் முருகர். இவர்கிட்ட என்ன ஸ்பெஷலிஸ்ட்னு கேட்டீங்கன்னா எதிரிகளை அழிக்கும் சக்தி அவர்கிட்ட உண்டு. நீங்க கந்த சஷ்டி கவசத்திலே பார்த்தீங்கன்னா, என்னை கண்டால் இடி விழுந்தோட பொல்லாதவரையும் பொடி பொடியாக்கும் அந்த ஆறுபடை வீட்டில் அவருக்கு மட்டும் சஷ்டி கவசத்தில் அந்த பாட்டு வரும். முருகனுக்கு மட்டும் தீய சக்திகள் எதிரிகளுடைய தோஷத்தை விளக்குறது அவங்களோட வேலை. திருச்செந்தூர் முருகர்கிட்ட ரொம்ப கோபம் ஜாஸ்தி இருக்குது. மயில் வந்து சாந்தமானது இல்லைங்களா? அது பழனி முருகர் வந்து மலை தண்டாயுதபாணி அவர் அப்படி வச்சிருப்பார். ஆனால் இவருக்கு மட்டும் சேவலுங்க. யாருக்கு?
திருச்செந்தூர் முருகனுக்கு.
திருச்செந்தூர் முருகனுக்கு மட்டும் சேவல் வச்சிருப்பார். சேவலுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, சேவல் வந்து எல்லாத்தையும் பறந்து வந்தும் கூட கொத்தி போடும். அதுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த உக்கர சக்தி அதிகம். சூர சம்பாரத்தில் அசுரனை அழிக்கிறதுக்கு திருச்செந்தூர் முருகரே காரணமாகிறார். அப்போ முருகர் சாந்தமாக இருந்த முருகருக்கு அந்த சூர சம்பாரத்தில் வந்து அவர் அசுரனை கொல்றாரு இல்லைங்கன்னு. இதை கொன்னதுனால இவருக்கு என்ன ஆகுதுங்க, இந்த கொன்ன பிரேத தோஷம் இருக்குல்ல, அது வந்து பிரம்மகத்தி தோஷமாக மாறுதுங்கண்ணா. இவர் சுயபுத்தி இழந்து தானே அவர் கொல்றாரு. அசுரனை கொன்னதுக்கு கோபம் வந்து அடிச்சுட்டு விடலிங்க, தலையவே வெட்டிடுறாரு இல்லைங்கண்ணா. முருகரை நீங்கள் எப்பவுமே காலையில் எந்திரிச்சு முருகா முருகான்னு மூணு தடவை சொன்னாலே போதுங்க. ஏன்னா ஆதி காலத்தில் எல்லாருமே எந்திரிக்கும் போது முருகாம்பாங்க, உட்காரும் போது முருகாம்பாங்க, சாப்பிட்டு போது முருகா எனக்கு இந்த சாப்பாடு எனக்கு போதும் முருகா அப்படிம்பாங்க. ஏன் முருகா முருகான்னு சொன்னாங்கன்னா, இப்போ கடவுள்லேயே முதல் கடவுள் யாருங்க? முதல் கடவுள் விநாயகர். அப்படித்தான் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. விநாயகர் வந்து காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து தலை தனியாக இருந்ததை உருவாக்கப்பட்டது. ஆனால் முருகர் வந்துங்க இயற்கையாகவே இயற்கையாகவே சிவனுடைய குழந்தையாவே வராங்க. கரெக்டுங்களா? அப்போ இவர் ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து அண்ணன் தம்பி கிட்ட சண்டை போடும்போது பிரச்சனை என்னன்னா, செயற்கைக்கும் இயற்கை இயற்கைக்கும் பிரச்சனை வந்ததுனால தான் அந்த பழக்கதை வந்ததுக்கு காரணம். கரெக்டுங்களாமா?
கரெக்டுங்க.
அப்படி இருக்கும்போது சூரசம்பாரத்தில் திருச்செந்தூரில் அசுரரை அழிச்சிருவாங்க. இதை அழிச்ச உடனே இவருக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவு பெரிய தெய்வ பிறவியாக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் ஒரு உயரை கொன்னாச்சுன்னு சொன்னால் பிரேத சாபம் பிரேத சாபம் தான்.
இதுல சொல்லும் பொழுது அவருக்கு வந்து பிரேத தோஷம் இருந்துச்சு, அப்ப வந்து அதனாலதான் bramakathi dosham அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
அப்ப பிரேத தோஷத்துக்கும் பிரம்மஹத்தி தோஷத்துக்குமான தொடர்பு அப்படிங்கிறது என்னங்க ஐயா?
ம். இந்த ஆத்மா என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அந்த அசுரனை அழிச்ச ஆத்மா இருக்கும் இல்லைங்களா, உடம்பத்தான் கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுவாங்க. இதோட ஆத்மா வந்து என்ன பண்ணுன்னா, ஆத்மாக்கு பேர் பிரேதம் தானே. இந்த முருகன் தான் என்னை கொன்னாருங்கிறது வந்து பிரபஞ்சத்துக்கு போகும் இல்லைங்க. அப்போ இது பிரேத தோஷம் தான். அங்கே சுயநலவு இல்லாமல் போனது bramakathi dosham. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்மளோட அறிவு செயல்கள் வந்து இந்த இடத்துல வந்து நிதானத்தை இழந்து அந்த பிரம்மகத்தி பிடிச்சி தான் அவரை கொன்னாங்க. பிரேத தோஷம் ஆகித்தான் அந்த bramakathi dosham வந்தது. இந்த பிரேத தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் எந்த இடத்துலையுமே இல்லைங்க. இடம் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்குது.
ஒரே ஒரு இடத்துலதான் இந்த தோஷம் நீக்கிறது.
ஒரே ஒரு இடத்துல முருகனுக்கே பித்தம் தெளிஞ்ச இடம் ஒரு இடம் தாங்க.
எல்லாருமே வந்து இப்ப முருகர் தான் வந்து அவங்களுடைய இஷ்ட தெய்வமா வச்சிருக்காங்க. அப்ப முருகருக்கே வந்து அந்த தோஷத்தை நீக்கின இடம் அப்படின்னு அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல எங்களுக்கும் ஆர்வமா இருக்கு.
அது எவ்வளோ பெரிய விஷயங்க. நாம் சொன்ன இல்லைங்களா, ராமருக்கே வந்து விஸ்வாமித்திர கோயிலுக்கு போய்தான் நவகலச பூஜை பண்ணி அவருடைய பிரேத சாப நிவர்த்தி பண்ணி அவருக்கு எல்லா புத்தி. அது மாதிரி அந்த காலத்தில் தெய்வங்களுக்கே பரிகார கோயில் இருக்குதுங்க அண்ணன். தெய்வங்களுக்கே பரிகார கோயில் இருக்குதுங்க அண்ணன். இப்போ நீங்கள் ஒரு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஏதாவது இப்படி ஜோதிட புக்கு ஆதிகால பரிகார புத்தகமெல்லாம் நம்ம எழுதியிருக்கோம். இப்போ ஜோதிட ஞானின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க முன்னோர்கள். இதில் முருகர் நேராக சூரசம்பாரத்தை முடிச்சுட்டுங்க bramakathi dosham நிவர்த்தி பண்ணுறதுக்காக திருப்பூரில் அவனாசி பக்கம் ப்ளஸ் கோயம்புத்தூர் ரோடு திருமுருகநாத சுவாமி, திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமின்னு சிவனோட பேரே திருமுருகநாத சுவாமிங்க.
மூலவர் வந்து சிவனாங்க ஐயா.
ஆமாம், சிவன் தான். சிவனுக்கு பேரே திருமுருகநாத சுவாமிங்கன்னு.
அது ஏங்கய்யா?
ஆ அதுதான் பெரிய விஷயங்க. சிவனோட பேர் சிவனு ஈஸ்வரர் தானே வழிபாடு வருவாங்க.
ம்.
ஏன் திருமுருகநாத சுவாமின்னு கேட்டிங்கன்னா, முருகர் எங்கேயுமே இறங்கி வரல, அப்பா தான் சிவன். அதனால நேராக அவர் என்ன பண்ணுறாருன்னா, திருமுருகன் பூண்டியில் ஐயாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த கோயில் ஒன்று இருக்குங்க. அந்த கோவிலில் சிவனுக்கு முன்னோர்கள் அந்த காலத்தில் ஒரு கோயில் கட்டி பழமை வாய்ந்த ஐயாயிரம் வருஷமாக வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கு முருகரை காட்சி கொடுத்து வேலும் மயிலும் கொண்டுட்டு போனவர் அப்பனை பார்க்கும்போது ஆயுதத்தோடு போகக்கூடாதுன்னு காம்பவுண்டு செவருக்கு வெளியில் மயில் இருக்குதுங்க. அங்கேயே வேலும் மயிலும் வெளியே நிறுத்தி வச்சுட்டு ரெண்டு கையும் விரிச்சுக்கிட்டு அப்பா கிட்ட போய் மன்னிப்பு கேட்க போகிறார். நான் இப்படி தவறு செஞ்சுட்டேன், ஆ சூரனை வதை செஞ்சுட்டேன், என் மேலே bramakathi dosham பிடிச்சிருச்சு, எனக்கு இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி முருகனே போய் சிவன்கிட்ட போய் கேட்குறாரு.
எதுக்கு? சூரனை வந்து வதம் செய்ததுக்கு.
அப்போது மகன் மேலே அவ்வளவு பாசம் வச்சுருக்கறனால என் பேரில் கோயில் வேண்டான்னு சொல்லி அவர் முருகரே வந்து இறங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையான பாசம் தெரியும். அவர் திருமுருகநாத சுவாமியாக தான் வாழ்ந்துருக்காருங்க. எங்கேங்க? நம்ம சிவன் பூண்டியில், திருமுருகன் பூண்டியில். அந்த பூண்டி கோயிலில் உடனே அந்த முருகர் வந்து அப்பா வந்து பார்க்க வந்தோடனே அங்கேயே தியான நிலையில் உட்காந்து ஒரு தீர்த்தத்தை கோ ஒரு குழி தோண்டி ஒரு தீர்த்தத்தை வர வச்சு அந்த தீர்த்தத்துக்கு உயிர் சக்தி கொடுத்து என்னுடைய மகனுக்கு இந்த bramakathi dosham நிவர்த்தியாகி உலகம் பூராம இவரை வந்து பார்க்குறவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி நவகலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தத்தை எடுத்து சிவன் வந்து அவர் மேலே ஊற்றி தெளிக்கிறாரு. இந்த முருகனுக்கு பித்தம் தெளிஞ்சு அவரு பித்தம் தெளிஞ்சு அவருடைய புத்தி நல்லா வருது. வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி என்னோட புத்திகள் வந்து மறந்து போகுது, யாராவது ஒருத்தர் வீட்டில் மனநலம் பாதிக்கப்பட்டு பைத்தியமாக அவங்க யாராவது இருந்தாலோ, இவங்க எல்லாரும் இந்த ஒரு கோயிலில் போய் அங்கே ஒரு கிணறு இருக்குதுங்க, அதுக்குள்ளே ஒரு மூலிகை ஒன்று வாழுது. அந்த மூலிகை தண்ணி தான் அதோட தீர்த்தம், ஒரிஜினல் தீர்த்தம். மூவாயிரம் வருஷமாக வத்தாத நதியாக உள்ளுக்குள்ளே இருக்குதுங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மூணு வாளி தீர்த்தம் எடுத்து நம்ம ஈரச்சேலையோடவோ அல்லது ஆண்கள் வந்தால் ஈர வேஷ்டி துண்டோடு உட்காந்து மூணு வாளி தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க. அதை ஊற்றின உடனேயுமே அவருக்கு அந்த பித்தம் தெளியுது, bramakathi dosham நிவர்த்தி ஆகுது. அதுக்கப்புறம் போய் சிவனை பார்த்துட்டு வர்றாங்க. அந்த கோவில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் முருகர் கோயில் மாதிரிங்க. மேலே போன உடனேயுமே நல்ல உயரமாகவும் அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக கீழே போய் அந்த சிவலிங்கம் நேர் பார்வையில் இருக்குது. இந்த அந்த கோவிலில் என்ன ஒரு அதிசயம்னு கேட்டிங்கன்னா, வருஷத்துக்கு மூணு முறை மூணு நாள் சூரிய ஒளி போய் சிவனுடைய கருவறை மேலேயே படுதுங்க. எல்லாத்துடைய முருகர் கோயிலை பார்த்தீங்கன்னா பிரம்மா மாதிரி மூணு முகம் முன்னாடி இருக்கும், மீதி மூணு முகம் வந்து அந்த பக்கம் இருக்கும். ஆனால் திருமுருகநாத சுவாமி திருமுருகன் பூண்டியில் கோயில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா தசாவதாரம் மட்டும் அஞ்சு முகம் முன்னாடி இருக்குங்க, ஒரே ஒரு முகம் மட்டும் அப்படியே பின்னாடி இருக்கும். கண்ணாடியில் நீங்கள் பார்க்கலாம். அப்போ திருமுருகநாத சுவாமியாகவே நான் இருக்கிறேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, கருவறைக்குள்ளே முருகன் தான் இருப்பார். அந்த கோவிலுக்குள்ளேயே இவ்வளோ பெரிய லிங்கத்தை உள்ளுக்குள்ளே பிரதிஷ்டை பண்ணி வச்சுக்கிறாங்க. அது அவ்வளவு சுலபமாக யாருக்கும் அது கண்ணுக்கு தெரியாதுங்க. அப்பனுக்கும் மகனுக்கும் ஒன்றா கருவறைக்குள்ளே பூஜை நடக்கிற கோயில் தமிழ்நாட்டுக்குள்ளேயே முதல் கோயில் திருமுருகன் பூண்டி தாங்க. இந்த கோயில் நீங்கள் கேட்டதுனால இது உலகத்தில் எல்லா மக்களும் அங்கே போய் கும்பலாம் இல்லைங்களா? அப்பனும் மகனும் வந்து ஒரு கருவறைக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் அப்பா மகன் சண்டை பிரச்சனை வருதோ, யாருக்கெல்லாம் சொத்து தகராறுனால அப்பாவை வந்து ஆகாதுன்னு சொல்கிறாங்களோ, சொத்து பிரச்சனை எப்போ தீருன்னு நினைக்கிறாங்களோ, இதுக்கு எல்லாமே அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா, செவ்வாய் என்பது பூமி, பூமின்னா சொத்து. அப்போ சொத்து பிரச்சனை தீர்றதுக்கும் அப்பா மகன் சண்டை போட்டு ஒன்று சேராமல் இருக்கிறவங்களுக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு இரட்டை தெய்வமாக இருக்கிறனால எல்லாமே அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சரியாங்க. இப்போ நான் காலையில் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தானுங்களா, காலையில் நான் எந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு திருமுருகனா சாமி போய் எல்லாம் ஒரு ரவுண்டு போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு வைப்ரேஷனோடு தான் போய் உட்காந்து ஜாதகம் சொல்கிறேங்க.
நிச்சயமாங்கய்யா. ஏன்னா இது நிறைய பேருக்கு வந்து ஒரு புதிய தகவலாவுமே இருக்கும்.
ஆ
ஏன்னா முருகருடைய தோஷத்தையே நீக்கிய கோவில் அப்படின்னு சொல்லி சொன்னா அது மக்களுக்கு எவ்வளவு பயனுள்ள தகவலா இருக்கும் ஐயா.
ஆ முரு இப்போ திருச்செந்தூர் முருகிறது ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. ஆனால் அவர் வந்து திருமுருகநாத சுவாமி கோயிலுக்கு சூரசம்பாரம் முடிச்சு அசுரனை அழிச்சிட்டு இங்கே வந்து அவங்க தவம் பண்ணியிருக்கிறாங்கன்னா, இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு இங்கேயே குடியிருந்துட்டாங்கும் போது அப்போ திருச்செந்தூர் முருகனுக்கும் திருமுருகன் பூண்டிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குதுங்கிறது இன்னைக்கு நட்சத்திர சாட்சியே தெரியுது இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் வந்துங்க ஜோதிடர்கள் தான் ஒரு வழிகாட்டியாக இருந்து இந்த உலக மக்களுக்கு ஒரு சரியான பாதை கொடுக்க முடியுங்க. ஏன்னா ஜாதகம் பார்க்க வர்றது வேறங்க. இப்போ இங்கிருந்து நீங்கள் என்ன பரிகாரம் வேணாலும் ஆதி காலத்து பரிகாரம் எடுக்கலாம். ஏன்னு கேளுங்க, இந்த சாபம்னு ஒன்று வந்துச்சுன்னீங்க. இப்போ முருகருக்கு சாபம் இருக்கிறதுனால தான் தாய் தந்தை பிரிஞ்சே இருக்கிறார் இல்லைங்க என்ன. அப்போ அப்பா செய்யாத வேலையை மகன் செஞ்சுட்டார். சிவன் வந்து யாரையும் கொல்லலை. ஆனால் இவர் சூரசம்பாரத்தில் வருஷம் வருஷம் அவருக்கு வந்து சூரசம்பாரம் பண்ணி அவருக்கு எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் கந்த சஷ்டி முடிக்கிறாங்க. கரெக்டுங்களாங்கம்மா? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஊழ்வினை கர்மாவை முருகனே போய் என்ன பண்ணிட்டாருன்னா, என்னை வந்து கும்பிடும்போது நான் bramakathi dosham பிடிச்சிருந்தால் எங்கிட்டிருந்து எப்படி வர உங்களுக்கு கிடைக்கும், அதனால நான் எங்கள் அப்பங்கிட்ட போய் நான் பரிகாரம் பண்ணி நிவர்த்தி பண்ணிட்டேன், இப்போ நீங்கள் எங்கிட்ட வாங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ எல்லாரும் தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டு தான் கோவிலில் உட்காந்துருக்காங்க.
எந்தெந்த விஷயமெல்லாம் சாபமாகும், எத்தனை மாதிரியான சாபங்கள் இருக்குங்க ஐயா?
ஓ, சாபமே எத்தனை இருக்குன்னு கேட்குறீங்க.
ஆமாங்க, ஏன்னா எல்லாரும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சாபம் விட்டுரும் அப்படிங்கிற மாதிரிலாம் பயப்படுத்துறாங்க. அப்ப சாபம் வந்து எது எதுக்கெல்லாம் இது பண்ணுவாங்க, எத்தனை வகையான சாபம் இருக்கு?
இப்போ சாபம் வந்து பெரிய ப்ராஜெக்ட்டுங்கம்மா நீங்கள் கேட்டது. இப்போ நான் சொல்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டுருவீங்க. இப்போ இது ஆதிகால பரிகார புத்தகமே வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் நான் எழுதியிருக்கேன். இதில் பெரிய உலகத்துக்காக மக்கள் யாரும் வந்து பாவங்கள் செய்யக்கூடாது, அப்படி செய்தால் பாவங்களுக்கு பரிகாரங்களே கிடைக்காது இனி போகிற காலத்தில், அதனால சாபம் பாவங்களெல்லாம் வாங்காதீங்கன்னு சொல்லியே நூற்றி எட்டு சாபம் வந்து இப்போ ரெடிமேடாக இப்போவே இருக்குதுங்க கையில்.
நூத்தி எட்டு சாபமாங்கய்யா?
இப்போ இருக்குதுங்க நூற்றி எட்டு சாபங்கள் வந்து இப்போ இருக்குதுங்க. இப்போ ஒரு சாபம்னா ஒரு உதாரணம், தாயை வந்து ஒரு அடித்து போட்டாங்கன்னா அதை விட ஒரு கொடிய சாபம் ஏதாவது இருக்கா? உருவாக்குனவர் தந்தை, அவரை ஒரு மகன் அடிச்சிட்டாருன்னா அவர் வாழ்க்கையில மேலே வர முடியுமா? ஒரு கன்னி பெண்ணோட சாபம், ஒரு குழந்தைய வந்து வதை செய்யறாங்க, அது ஒரு சாபம் தானே. அவ ஒரு பிச்சை எடுக்க வர்றாரு, அவரே வந்து வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து போட்டு பிச்சை எடுக்கிறாரு. உனக்கெல்லாம் கை கால் நல்லா இருக்குது, ஏன் நீ வந்து எங்கிட்ட காசு கேட்குறேன்னு கேட்குறாங்க. அவர் ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. அப்போ வீட்டில் வந்து வாசலில் வந்து சாப்பாடு கொடுமா, மூணு நாள் ஆச்சு பசியோட இருக்கிறேங்கிற, அவங்கள அடித்து விரட்டுறாங்க. அப்போ அது ஒரு சாபம் தானே. அப்போ முற்பிறவியில் செய்த பாவங்கள், கன்னிப்பெண் சாபம், புத்திர சோ புத்திர சாபங்கள், இந்த மாதிரி தாய் தந்தையுடைய சாபம், தந்தை வழியில் வந்த கர்மம், இதெல்லாமே சாபம் பாவமாக தான் மாறுதுங்க. இப்படியே நீங்கள் சொத்து வந்து அபகரிச்சிருவாங்க, சொத்தை வந்து அபகரிச்சிருவாங்க, கைகாலை அடித்து ஊனப்படுத்திடுவாங்க. இதெல்லாமே அவங்களுடைய சுயநலமாக ஒரு சாபத்தை இவங்களே வாங்குறாங்க இல்லைங்களா? இப்படியெல்லாம் பார்க்கும்போது இப்படியே நீங்கள் சொல்லிகிட்டே போனீங்கன்னா நூற்றி எட்டு சாபங்கள், நூற்றி எட்டு பாவங்கள், நூற்றி எட்டு கர்ம வினைகள் இருக்குதுங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே ஆண்டவனுடைய அருளால் இதுக்கு சரியான பரிகார கோவில் இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் பரிகாரத்தால் குறைக்க முடியும். முழு சாபத்தை தீர்க்க முடியாது, கொஞ்சம் குறைக்கலாம். அப்போ நாம் வந்து சாபம், நம்ம பிறந்ததே புனிதமான ஆத்மாவாக தான். நாம் வந்து இந்த ஒரு சாபத்தை ஏன் வாங்கணும்? இந்த பூலோகத்தில் ஒரு மனிதன் வாழ்கிறதே பாருங்கள் நூற்றி இருபது வருஷம். சாதாரண ஒரு நூறு வருஷம் பூர்ணமாக வாழ்ந்தாலும் கூட ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள்னா நூறு வருஷத்துக்கு முப்பத்தி ஐயாயிரம் நாள், முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு நாள் தான் ஆகுது. இந்த முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு நாள் வாழ்கிறதுக்குள்ளே நம்ம எதுக்கு ஊர் சாபத்தை வாங்கணும்? நாம் எதற்காக பிறந்தமோ அதை மட்டும் எடுத்து அனுபவிச்சுட்டு இந்த உலகத்தில் நம்மளும் ஒரு புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போனால் நம்மளோட அடுத்த சந்ததிகளுக்கு இந்த சாபமோ பாவமோ கர்மமோ தொடராது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பாவ சாப கர்மாவை நம்ம தேடி வச்சுட்டு போனால் இது அடுத்த சந்ததிக்கு தொடரும் இல்லைங்களா? அப்போ நூற்றி எட்டு சாபம் இருக்குதுங்க.
இப்ப இந்த நூத்தி எட்டு சாபத்துல ஏதாவது ஒரு சாபத்தை மட்டும் சொல்லி அதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத சொல்ல முடியுமாங்க ஐயா?
கண்டிப்பாங்கம்மா. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ பரிகாரம் வந்து எல்லாத்துக்கும் ரெமடி கிடைக்காதுங்க. சில பரிகாரம் இல்லாமையே சாபத்தை அனுபவிச்சு ஆகணுங்கிற விதி இருக்கும். இப்போ ஒரு கன்னி பெண்ணோட சாபம், ஒரு ஒரு உத்தமையாக வாழ்கிறாங்க, உண்மையாக வாழ்கிறாங்க. அந்த பெண்ணு வந்து யாரோ ஒருத்தரை வந்து மனசார பெரியவங்க பெற்றவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க போய் அந்த யாரு கூட எந்த மாப்பிள்ளை கூட போய் வாழணும்னு நினைக்கிறாங்களோ அது பெரியவங்க பார்த்து செய்யக்கூடியதாக ஆதி காலத்தில் முன்னோர்கள் செஞ்சாங்க. இப்போ அந்த பொண்ணை, கன்னி பெண்ணு, அந்த பொண்ணுடைய மனசை மாற்றுறதும், நானே உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்கிறதும், கடைசி காலத்து வரைக்கும் நான் பார்த்துக்குவேன், உன்னை கைவிட்டு போக மாட்டேன், நான் வேறு எந்த கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லி அந்த பெண்ணுடைய மனசை மாற்றி அவங்க கல்யாணம் பண்ணாமையே அந்த பெண்ணோட பழகி அவங்களுடைய கற்பை சூறையாடி அந்த சாபத்தை அவங்க வாங்கியிருந்தாங்கன்னா இது கன்னி பெண்ணோட சாபம் தானே. அப்போ இந்த கன்னி பெண்ணுக்கு அந்த சாபம் அவங்க வம்சத்தில் பிறக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாமே அந்த பெண்ணோட சாபம் தொடர்ந்துக்கிட்டே வருங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வாழ்க்கை சரியில்லாமல் போயிடும். அப்போ இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் வேணும் இல்லைங்களா? அப்போ சப்த கன்னிமார்கள்னு சொல்லி கன்னிமார் கோயில் இருக்குது. இந்த கன்னிமார் கோயிலில் போய் சுவாமிக்கு புடவை, அதுக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு, அவல், பொறிக்கடலை எல்லாம் கன்னிமார்களுக்கெல்லாம் படைச்சு அவங்க வந்து மாதம் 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 பௌர்ணமி அன்னைக்கு போய் ஒரு ஏழு பௌர்ணமிக்காவது எங்கள் வீட்டில் ஒரு அறியாமல் தெரியாமல் ஒரு கன்னி பெண்ணோட சாபம் என் குடும்பத்தில் தொடர்ந்து வருது, இதனால் என் குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது, அது தெரிஞ்சோ தெரியாமையே செய்த பாவத்துக்கு தெய்வத்துக்கிட்ட தான் நான் மன்னிப்பு கேட்க முடியும்னு சொல்லி சப்த கன்னிமாருடைய கோவிலில் போய் ஏழு பௌர்ணமிக்கும் சக்கரை பொங்கல் வச்சு தேங்காய் உடைச்சி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் வந்து ஏழு கன்னி பெண்ணை கூட்டிகிட்டு வந்து குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, அறியாத வயசில் இருக்கிற குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு எல்லாம் தலைவாழை இலை போட்டு சாப்பாடு வடபாயாசமெல்லாம் போட்டு அவங்கள சாப்பிட வச்சு அவங்க கால குழந்தை தெய்வம் ஒன்றுன்னு சொல்லி என் குடும்பத்துக்கு நீங்கள் எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்கன்னு தொட்டு கும்பிட்டு வந்தாங்கன்னா அன்னையிலிருந்து அந்த பெண்ணோட சாபம் குறைஞ்சு கன்னி பெண்ணோட கர்மா உள்ளே வராதுங்க. இப்போ இந்த பரிகாரம் இப்படி கிரியேட் பண்ணணும்னா இப்படி நூற்றி எட்டு சாபத்துக்கு நீங்கள் இந்த பரிகார கோயிலை எடுக்கணும். அந்த பரிகாரத்தை வீட்டில் கூட்டிகிட்டு வந்து முறையாக செஞ்சால் தான் அந்த பலன் வரும். அப்போ ஒரு தாயோட சாபம் உள்ளே வந்துடுது. அவர் என்ன தான் வந்து தாய் வந்து நம்மளை பெற்று வளர்த்தி ஆளாக்கி இருந்தாலும் அவங்க கோபதாபத்தில் என்ன பேசியிருந்தாலும் தாயை திருப்பி அடிச்சிட்டாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் நாலாம் பாவம்ங்கிற கட்டமே வேலை செய்யாது. நாலாம் இடத்த தாய் வீடு வாகன சொத்து இருப்பிடம். தாயவே அந்த காரகத்துவத்தவே நம்ம அடித்து போட்டாங்கன்னா அடித்து வெளியே துரத்தி விட்றாங்க இல்லைங்களா? முதியோர் இல்லத்துக்கெல்லாம் போயிடுறாங்க இல்லைங்க.
இப்பெல்லாம் நிறைய முதியோர் இல்லங்கள் கூட வருதுங்க ஐயா.
நான் முதியோர் இல்லத்தில் நிறையா பேர் சேர்ந்து அவங்கள அங்கே வச்சு பார்க்குறாங்க. ஆனால் வீட்டில் அதே மூணு நேரம் சோறு இருந்தால் இங்கேயே வச்சு பார்க்கலாம். அதெல்லாம் வந்து அவங்க பேசிகிட்டே இருக்கிறாங்க, புலம்பிகிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்கள கொண்டு இப்போ வர்றவங்க அது பண்ணுறதில்ல. உண்மையை
பெத்த தாயை வந்து முதியோர் இல்லத்துல சேர்த்து விடுறதுன்றது ரொம்ப பெரிய பாவம் இல்லைங்க ஐயா.
அதுவும் ஒரு பாவங்கம்மா. அவங்க இறந்ததுக்கும் கூட ஈமகாரியம் செய்யாமல் போகிறாங்க பாருங்க, அது இதை விட கொடிய பாவம். தாய் என்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்குது, நீ தனித்தனியாக கோயில் குளம் அலைவதவும் எதற்குன்னு. தாய் தான் முதல் தெய்வம். அதான் மாதா பிதா குரு தெய்வம். முதல் மாதா தானே வருதுங்க, அப்புறம் தான் பிதா வர்றார். அம்மா வந்து சொன்னாதான் அப்பாவின் பேர் தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போடும் போகுமடான்னு எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலேயே இசை ஞானி இளையராஜா ஐயா வந்து இந்த வார்த்தையை உலகத்துக்கு மறைமுகமாக சொல்லியிருக்காரு. அப்போ இன்றைக்கி அது ஜோசியத்தில் புகுத்தி சொல்ல வேண்டிய காலம் வருதா இல்லைங்களா? அப்படி இருக்கும் தலைமையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஈமகாரியத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது. கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளுக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசைகளை விட்டு கொடுத்துடக்கூடாது. பெற்ற தாய் தந்தைகளுக்கு ஈமகாரியத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது. அவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறத விட்டு கொடுத்துட்டு போ. இதெல்லாம் நீங்கள் தெரியாமல் உங்களுடைய சுயநலத்தோடு வாழ்ந்தால் மட்டும்தான் சாபம் தோஷம் கர்மம் எல்லாம் சந்ததி சந்ததியாக வரும் என்று தான் பொருள்.
நிச்சயமாங்க ஐயா.
அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க ஐயா.
ஆ அப்போ நூற்றி எட்டு சாபங்கிறது இன்றைக்கி ஒரு விஷயத்தை சொல்லிட்டேங்க. இந்த புத்தகம் வந்து ஒரு முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மா வினைகளும் தாய் வழியில் வந்த கர்ம வினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டுன்னு எந்த கோயில் வேணாலும் விளக்கு போடுங்கன்னு அடியன் சுப மாரிமுத்து ஒரு மூல மந்திரமாகவே உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டேன். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் இருக்குதுங்க. இதே மாதிரி புக்கில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது சாபங்களும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது கர்ம வினைகளும் இருக்குது. அதுக்குரிய கோயில், அதுக்குரிய பரிகார ஸ்தலம், ஆதிகால பரிகாரம் ரெண்டாம் பாகம் எழுதிட்டு இருக்கிறேங்க. சரிங்களாம்மா? அப்போ இந்த புத்தகத்தில் நம்மளால் முடிஞ்சது நமக்கு அப்புறம் இது வாழும். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அர்த்தங்களும் வரக்கூடிய சந்ததிகள் படித்து அதில் இருந்து பரிகார கோயிலுக்கு போய் பலனடைஞ்சு அதிலிருந்து திருந்தி புனிதமான வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக ஆதிகால பரிகாரங்கள்னு சொல்லி ஒரு புத்தகத்தை உருவாக்கியிருக்காங்க. இப்போ ஆதிகால பரிகாரம் பாகம் ரெண்டுன்னு எழுதியிருக்கிறது எதுனா, நீங்கள் கேட்ட நூற்றி எட்டு சாபத்துக்கும் நூற்றி எட்டு பாவங்களுக்கும் நூற்றி எட்டு கர்ம வினைகளுக்கும் பரிகாரமும் கோயிலும் எழுதிட்டு இருக்கிறாங்க. இந்த கோவில் வந்து உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்தும். வீட்டுக்கு ஒரு புக்கு இது வந்து சேர்ந்துருங்க. அப்போ அது இருந்ததுன்னா அவங்களுக்கு என்ன தோஷம் இருக்குதுன்னு முன்னோர்கள் சொல்கிறாங்களோ அதுக்குரிய பரிகாரம் அந்த புத்தகங்களை புத்தகத்திலே இருந்துட்டா இனி போகிற காலத்தில் ஜோசியரே நே வீட்டில் வந்து ஒரு காலத்தில் சொன்னாங்கல்லங்க. இப்போ எல்லாமே ஆன்லைனில் மாறிடுச்சுங்களா?
ஆமாங்க ஐயா.
முதல்ல வீடு வீட்டுக்கு நாங்கள்லாம் வந்து முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி சிறு வயசில் பெரியவங்க பின்னாடி போய் அவங்க இந்த பஞ்சாங்கத்தை எடுத்து கையில் வச்சுக்குவாங்க. வீடு வீட்டுக்கு போய் அவங்க ஜாதகம் பார்த்து கணிச்சு கொடுத்து, இந்த நட்சத்திரம் இந்த ராசியில் இந்த குழந்தை பிறந்திருக்குது, இந்த குழந்தையினால் உங்களுக்கு சொத்து வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, தொழில் நல்லாயிருக்கும், இந்த குழந்தை பிறந்து தாய் மாமனுக்கு கல்யாணம் நடக்கும், இந்த குழந்தை பிறந்து அத்தைக்கு நல்லது நடக்க போகுது, தாய் மாமனுடைய தொழில் வளர்ச்சி நடக்குன்னு ஒரு ஜாதகத்தை வச்சு நூற்றி இருபது பேர்த்துக்கு பலன் சொன்னாங்க. எம் எங்கே போய் உட்காந்துங்க? அவங்களோட அவங்களோட வீட்டிலேயே. இப்போ அந்த காலமெல்லாம் மாறி இப்போ ஜோதிடம் பார்க்குறக்கு நம்மளை தேடி வராங்க ஒன்று. இதெல்லாம் மாறி இப்போ ஆன்லைனில் வந்துருச்சுங்க.
ஆமாங்க ஐயா.
இதெல்லாம் மாறி மெயிலில் போயிருச்சு. அப்போ காலமே மறையும் போது இன்னும் ஜோதிடர்கள் வந்து சிறந்த ஜோதிடர்கள் ஒரு குடும்ப ஜோசியராக அந்த காலத்தில் இருந்த மாதிரி இன்னொரு காலம் பிறக்கணும்னா முதல்ல ஜோதிடர்கள் வந்து உருவாகி குடும்ப ஜோசியராக அவங்களுக்கு ஒன்று கிடச்சிட்டாலே உங்கள் கர்மாவை கண்டுபிடிச்சி அதை வழி நடத்துறதுக்கு ஒரு ஜோசியர் வேணும் இல்லைங்களா? அதனால் நாளைக்கு அந்த ஜோசியர்கள்னாலேயே கிடைக்க முடியல, எனக்கு நல்ல ஜோசியர் கிடைக்கல அப்படி இப்படின்னு எதாவது சொன்னாலும் கூட இந்த புத்தகம் அவங்களோட வாழும் அல்லவா? அதில் எல்லா ஜோசியருடைய ஆசீர்வாதத்தோடு அந்த புத்தகத்தில் இருக்கிற பரிகாரத்தை செஞ்சும் கூட அவங்க பலன் அடைஞ்சிக்கலாம்.
என்னைக்கு வந்து அந்த நூத்தி எட்டு சாபங்களும் அதற்கான அந்த பரிகார ஸ்தலங்களையும் நீங்க எங்களுடைய நேயர்களுக்காக சொல்ல போறீங்க ஐயா?
நம்ம ஐபிசி பற்றி சேனல்லைங்கம்மா, நம்ம புத்தகம் ரெடியாகி அது பிரிண்ட்டு போட்டதுக்கப்புறம் முத முதன்னு நம்ம ஐபிசி பற்றியில் வந்து அந்த சேனலை வந்து முதல்ல வெளியிட்டுட்டு இந்த உலகத்துக்கு கொடுத்துர்லாமுங்க. ஏன்னா இங்கே ஒரு வாக்கு கொடுக்கறது அது இதாக இருக்கட்டுங்க. இந்த புத்தகமே பார்த்திங்கன்னா எல்லோரும் வாங்கி பலனடைகிறாங்க. அப்போ அதனுடைய பலாபலன் எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி ஆதிகால பரிகாரம் ரெண்டாம் பாகம் வந்தால் உலக மக்களுக்கு இது நல்லபடியாக போகும். அது நாள் தவறாமல் டெய்லி பத்து பரிகாரம் எழுதிட்டு இருக்கிறேங்க. அது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பரிகாரங்களும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது கோயில்களும் அதுக்கு உரிய கர்ம வினைகளும் தீர்வதற்கு ஆதிகால பரிகாரம் பாகம் ரெண்டு அப்படின்னு எழுதிட்டு இருக்காங்க.
நிச்சயமா இந்த தகவல்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ள ஒரு தகவலாகவே அமையுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கம்.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.